ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் 654. எதிரெதிர் கண்டோடி. விராலிமலை திருப்புகழ். ராகம் புன்னாகவராளி, தாளம் சதுஸ்ர ரூபகம்.
எதிரெதிர் கண்டோடியாட்கள் களவதறிந்தாசை பூட்டி இடறி விழும் பாழி காட்டு மடமாதர்.
எதிரெதிர் கண்டோடியாட்கள் களவதறிந்தாசை பூட்டி இடறி விழும் பாழி காட்டு மடமாதர்.
இறைவை கொழும் கூவல் மூத்த கரை ஒழுகும் தாரை பார்க்கில் இளமை கொடும் காதலாற்றில் நிலையாத.
இறைவை கொழும் கூவல் மூத்த கரையொழுகும் தாரை பார்க்கில் இளமை கொடும் காதலாற்றில் நிலையாத.
அதிவிகடம் பீழலாற்ற அழுகி விழும் பீரலூத்தை அடையும் இடம் சீலை தீற்று கருவாயில்.
அதிவிகடம் பீழலாற்ற அழுகி விழும் பீழலூத்தை அடையும் இடம் சீலை தீற்று
கருவாயில். அருவி ஜலம் பாயும் ஓட்டை அடைவு கெடும் தூரை பாழ்த்த அலறி அழுந்தாமலாட்கோடருள்வாயே.
அருவி ஜலம் பாயும் ஓட்டை அடைவு கெடும் தூரை பாய்த்த அலறி அழுந்தாமலாட்கோடருள்வாயே.
விதுர நெடுந்திரோணமேற்று எதிர்பொருமம் பாதியேற்று விறகி நெழுந்தோய நூற்று வருமாள.
விதுர நெடுந்திரோணமேற்று எதிர்பொருமம் பாதியேற்று விறகி நெடுந்தோய நூற்று வருமாள.
விரவு ஜெயன் காளி காட்டில் வருதருமன் தூத நீற்ற விஜய நெடும் பாக தீர்த்தன் மருகோரே.
விரவு ஜெயன் காளி காட்டில் வருதருமன் தூத நீற்ற விஜய.
நெடும்பாக தீர்த்தன் மருகோனே.
மதியனையும் சோலையாத்து மதிவள சந்தான கோட்டில் வழியருளின் பேரு காட்டிய விராலே.
மதியனையும் சோலையாத்து மதிவள சந்தான கோட்டில் வழியருளின் பேரு காட்டிய விராலே.
மலை மருவும் பாதியேற்றி கடிகம சந்தான கோட்டில் வழியருளின் பேரு காட்டு பெருமாளே.
மலை மருவும் பாதியேற்றி கடிகமழ் சந்தான கோட்டில் வழியருளின் பேரு காட்டு பெருமாளே.
பாடல் எண் 654. எதிரெதிர் கண்டோடி விராலிமலை திருப்புகழ். எதிர் எதிர் கண்டு ஓடி ஆட்கள் அளவு அறிந்து ஆசை பூட்டி. தம்மை நோக்கி எதிரே வருபவர்களை பார்த்து ஓடிச் சென்று ஆடவர்களின் பொருள் நிலையை திருட்டுத்தனமாக தெரிந்து கொண்டு அவருக்கு ஆசையை ஊட்டி இடறி விழும் பாழிக்காட்டு மடமாதர் அவர்களின் வாழ்க்கை பாதையில் தடுமாறி விழுந்து துன்புறும்படி பாழும் கிணற்றைக் காட்டும் பொதுமகளிருடைய இரவை கொளும் கூவல் மூத்த கரை ஒழுகும் தாரை பார்க்கில் இளமை கொடும் காதலாற்றில் நிலையாத அதிவிகடம் பீழல் ஆற்ற அழுகி வீழும் பீரல் ஊத்தை அடையுமிடம் சீலை தீற்று கருவாயில் அருவி ஜலம் பாயும் ஓட்டை அடைவுகெடும் தூரை பாழ்த்த அலரில் அழுந்தாமல் ஆட்கொடு அருள்வாயே. கேடுகெட்ட சேற்றில் நான் விழுந்து முழுகாமல் ஆட்கொள்ள வேண்டும். விதுரன் நெடும் துரோணமேற்று எதிர் பொறும் அம்பாரி ஏற்றி. விதுரன் தனது பெரிய வில்லை எடுத்து எதிர்த்து போர் புரிய அதன் பாணங்களை நிரப்பி விறகின் எழுந்து ஓய போர் செய்தல் ஓயுமாறும் போர் செய்யும் சாமர்த்தியம் இல்லாமல் நின்று போகவும் நூற்றுவரும் மாள விரவு ஜெயன் துரியோதனன் முதலான 100 சகோதரர்களும் மடிய தந்திரம் செய்த வெற்றி கோமகன். காளி காட்டில் வரு தருமன் தூதன் துர்கையின் இடமாகிய இடும்பாவனத்தில் தர்மபுத்திரனுக்காக தூது போனவன். நீற்ற விஜயன் நெடும் பாகதீர்த்தன் மருகோனே. பாசுபதாஸ்திரம் அடைய வேண்டி உடல் முழுவதும் விபூதி தரித்து தவம் செய்த அர்ஜுனனுக்கு சிறந்த தேர்ப்பாகனான தூய மூர்த்தியாகிய கிருஷ்ணனின் மருகனே.
மதி அணையும் சோலை ஆர்த்து அதிபல சந்தான கோட்டின் வழி அருளின் பேறு காட்டிய சந்திரன் வந்து தொடும் அளவிற்கு உயர்ந்த சோலைகள் நிரம்பிய மிகுந்த வளப்பமுடைய தெய்வ விருட்சங்கள் ஐந்தில் ஒன்றான சந்தான விருட்சம் போல தன்னை வணங்குபவர்களுக்கு வேண்டிய வரங்களை அருளுகின்ற விராலிமலை மருவும் பாதி ஏற்றி கடிக்கமழ் சந்தான கோட்டில் விராலிமலையின் சேர்ந்து இருக்கும் பாதி தூரம் வரை வரச் செய்து தெய்வீக மனம் கமழும் சந்தான கோடு என்னும் மலைப்பாறையில் வழி அருளின் பேறு காட்டு பெருமாளே, தம்மை அடைந்த அடியாருக்கு முக்தி மார்க்கத்திற்கு வழிகாட்டும் பெருமையனே, பழுத்த அலரில் அழுந்தாமல் ஆட்கொட அருள்வாயே. இந்த பாடல் அருணகிரியாரின் சுய அனுபவம் என்றும் ஊகிக்கலாம் என்கின்றார். அதாவது வயலூரிலிருந்து விராலிமலைக்கு வா என்று இறைவன் ஆணைப்படி விராலிமலைக்கு வருகிறார். வழியில் காட்டில் வழி தெரியாமல் தவிக்கும் பொழுது ஒரு வேடன் அருணகிரி பெருமானை அந்த சந்தான கோடு என்னும் இடம் வரை அழைத்துச் சென்று அங்கே மறைந்து அஷ்டமா சித்திகளும் கிடைக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்தி கொடுத்தான் இந்த வேடனாகிய முருகப்பெருமான். பாண்டவரிடமிருந்து தூதனாக வந்த கிருஷ்ண பகவான் ராஜராஜனாகிய தான் ஏற்படுத்தியிருந்த மாளிகையில் வந்து தங்காது விதுரருடைய வீட்டிலே தங்கினார் என்று கோபம் கொண்ட துரியோதனன் விதுரரை நோக்கி, என் பிதாவோடு பிறந்தும் இன்று வரையில் என் கைச்சோற்றை உண்டும் பொதுமடந்தைக்கு புதல்வனாம் நீ அந்த கிருஷ்ணனுக்கு உபசாரம் செய்த வியப்பை நான் என்ன சொல்லி வெறுப்பேன் என்றான். இவ்வசைமொழியை கேட்ட விதுரர் மிக்க கோபம் கொண்டு, வசை சொன்ன உன் வாய் குருதி கக்கும்படி உன் முடியை நான் துணிப்பேன், ஆயினும் பொறுக்கின்றேன். பாண்டவருக்கு நான் உதவி செய்ய புகின் யார் என்னை தடுக்கக்கூடும்? இனி நான் போரில் அம்பை தொடேன் என்று கூறி தன் கையிலிருந்த மிகச் சிறந்த வில்லை இரண்டு பட வெட்டி அழித்து தனது வீட்டுக்குச் சென்றார். இனி சமரினின்று வெங்கணை தொடேன் என உயர்ந்த வில்லதனை வேறிரண்டு பட வெட்டினான் என்று வில்லி பாரதம் கிருஷ்ணன் தூதில் பார்க்கலாம்.
ஓம் சரவண பவ. ஓம்.